தலித் வகமை என்பது ஒரு சாதி சார்பு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து யாராவது சுருக்குவார்கள்னா அவங்க அவ்வளவு அநியாயமானவர்கள்ன்றதை நான் வந்து வெளிப்படையாகவே அறிவிக்கிறேன். தலித் வகைமைக்கு யார் எதிராக இருக்கிறார்களோ, தலித் வகமை என்பது ஒரு சாதி சார்ந்தது யார் சொல்றாங்களோ அவர்கள் வந்து நிச்சயமாக அறிவற்றவர்கள்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா தலித் வகமையை ஒட்டி ஒரு வரலாற்று ரீதியா நம்ம ஒரு பார்வைக்கு நம்ம வந்து போகலாம். பாபா சாஹேப் ambedkar அவர் யாரு நமக்கு எல்லாருமே தெரியும். அவர் இந்த இந்தியாவில் அவருடைய பங்கு, இந்த இந்தியாவை ஒரு மாடர்ன் இந்தியாவை உருவாக்குவதில் அவருக்கான பங்கு வந்து நமக்கு வந்து நிச்சயமா தெரியும். ஆனா மாடர்ன் இந்தியாவில் ஒரு சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் இருக்கிறவர்கள் சுதந்திரத்துக்காக பாடுபட்டு கொண்டிருந்த போது ஒரு மனிதன் ஒரு கனவு கண்டு கொண்டிருந்தான். அது ஒரு தனி மனித கனவு. அது வந்து இன்க்ளூசிவ், அதாவது என்னன்னா ஒரு பொது சமூகம் காணாத ஒரு தனித்த கனவு. அந்த கனவுக்கு யாரெல்லாம் வந்து கை கோத்திருப்பார்கள் என்று நீங்க யோசிங்களேன்.